நம்மளுடைய உணர்ச்சிகளை நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்காத ஒருத்தர்கிட்ட வெளிப்படுத்தலான்னா அது கடவுள் தானே. அங்க அழறது என்ன தப்பு? ஆனந்தத்தினால அழலாம். என்னுடைய தந்தை என்னுடைய தாயை நான் பார்த்து விட்டேன், அவங்க கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன், அதனால அழறேன், தப்பில்லையே. ஆனா வெளியே வரும்போது இந்த அழுகையை மாத்தி நான் சொன்ன மாதிரி இதுக்குண்டான நன்மையை பயக்கக்கூடிய தியானத்தை மேற்கொண்டு அந்த தெய்வத்தின் வரத்தை வாங்கி கொண்டு வெளியே வாங்க. ஆனந்தத்தினால அழறீங்கன்னா அதுவே உங்களுடைய பக்தியின் உச்சநிலை. ஆனந்தத்தினால அழறீங்கன்னா அதுதான் உச்சநிலை. அந்த உச்சநிலை அடைஞ்சாச்சுன்னா கோவிலேருந்து நீங்க வெளியே தாராளமா வந்துடலாம், கிடைச்சிடுத்து அப்படின்னு. மனிதர்கள் தன்னுடைய எமோஷன்ஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு தைரியமா நம்ம வெளிக்கொணர்றதுங்கிறது கடவுள்கிட்ட தான். அப்ப அந்த கடவுள்கிட்ட ஆஹா உன்னை பார்த்துட்டேனேங்கிற சந்தோஷமும் சிரிப்பு இவ்வளவு தூரம் தான். இந்த சந்தோஷத்தை கொண்டு வந்த ஆனந்த கண்ணீர் தான் நம்மளால, ஏன்னா கண்ணீருக்கு அளவே கிடையாது. ஆஹா ஆஹா ஆஹான்னு நம்ம சொல்ல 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 கண்ணில் தண்ணி வரும். பேர்பட்ட அந்த அனுபவமும் நல்லதே.